நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை திருப்பாலையில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையாக இருக்குது. அந்த ஃப்ளாட்டு வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசலாக இருக்குது. 2.5 சென்ட் இடங்க. இந்த வீடு உள்கட்டுமானம் வந்து பார்த்தீங்கன்னா 800 சதுரடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 47 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். வீடு வந்து ஒண்டர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரோடு ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்குது, தெரியுதுங்களா? டோசர் வச்சு அடிச்சிருக்காங்க. இதில் தார் ரோடு வரப்போகுது. ஒரு ரோடு பேஸில் இருக்குங்க வீடு. இந்த மாதிரி ரோடு பேஸில் இருக்குது. திருப்பாலை இந்த இதில் வருதுங்க இந்த வீடு. ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா ஹவுஸு. இந்த மாதிரி வருதுங்க வீடு. இன்னும் வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலாம். வீடு ரேட்டும் வந்து பேசிக்கலாம், கணிசமாக வந்து நம்ம வந்து பேசிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இப்படி வருது ஸ்டெப்ஸு, ரேம்ப்பு. இந்த மாதிரி ஏற்றி பைக்கை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி ரோடு. நல்லா இருக்குங்களா? ஒண்டர்ஃபுல் ஹவுஸுங்க. இந்த மாதிரி வருது. நல்லா இருக்கா டோரெல்லாம்? இந்த மாதிரி டோரெல்லாம் பாலிஷ் செஞ்சு நல்லா அருமையாக கொடுத்துருக்குறாங்க. ஹால் பாருங்க, ஒரு 200 சதுரடிக்கு குறையாத ஹாலு இந்த மாதிரி வருது. மேலே எல்லாம் வந்து பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க. மேலே அந்த பால் சீலிங்குள்ள உள்ள பூராமே பார்த்தீங்கன்னா அழகாக அந்த எல்இடி நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குங்களா? இது வந்து டிவி ஷோகேஸ் ரூமு. அந்த இது டிவி ஷோகேஸு. அது வந்து பூஜா கபோர்டுங்க, சாமி ரூமு எல்லாம் வாஸ்துப்படி கரெக்டாக இருக்கும். கிழக்கு பார்த்து இருக்குது அந்த பூஜா ரூம். இது பாருங்க, இது வந்து ஒரு 10க்கு 10 வரக்கூடிய, 10க்கு 10க்கு மேலே இருக்கும். ஒரு 110 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமா இருக்கு. இன்னும் கலரிங் ஒர்க் ஃபுல்லாக முழுமையாக நிறைவடையலை. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கான அந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி எல்லாமே இந்த இருக்கு. இந்த மாதிரி கண்ணாடி, இந்த மாதிரி ஜன்னல் வந்துருது. மேலே வந்து அந்த ஏசிக்கு அந்த பைப் லைன் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க்லாம் நல்லா இருக்கு. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. லெட்டின் அண்ட் பாத்ரூம். மேலே எல்லாம் பாருங்க, நல்லா.